OnePlus 13 அவங்க லான்ச் பண்ணப்போ 2-3 accessories அவங்க லான்ச் பண்ணாங்க. இது எல்லாமே நம்மளுடைய அன்பாக்சிங் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த எல்லா அக்சசரிஸுமே பார்த்தீங்கன்னா ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய ப்ரைமரி ஃபோனே பார்த்தீங்கன்னா OnePlus 13 தான் இப்பொழுதைக்கு. ஸோ அதனால் இந்த இவ்வளோ நாள் கழித்து என்னுடைய அனுபவத்தில் இந்த கேஸ் மற்றும் இந்த புதுசாக லான்ச் பண்ணியிருக்க சார்ஜர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃப்ராங்காக நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸை பற்றி நம்ம பார்ப்போம். இரண்டு கேஸ் அவங்க லான்ச் பண்ணியிருந்தாங்க. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா wooden grain magnetic half pack case, இன்னொன்று அராமிட் ஃபைபர் மேக்னெட்டிக் கேஸ். ரெண்டுமே மேக்னெட்டிக் கேஸ் தான். இது ஏன் மேக்னெட் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் நான் இந்த உடன் ஃபைபர் கேஸை விட நான் ரெகுலராக யூஸ் பண்ணது இந்த ஃபைபர் மேக்னெட்டிக் கேஸ் தான். ஏன் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆல் ரவுண்டு ப்ரொடெக்ஷன் இருக்குது. எல்லா கார்னர்ஸ்லேயும் எல்லா எட்ஜஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா complete end to end protection இருக்குது. ஒரு ப்ரீமியர் மொபைல் ஃபோன் நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறப்போ அதோடைய லுக் அண்ட் ஃபீலை வந்து லுக் அண்ட் ஃபீலை விட அதோடைய சேஃப்டியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த ஒரு பர்டிகுலர் கேஸ் நல்லாவே ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தாலே எனக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா இதோட டிசைன், இந்த லைட் ப்ளூ கலரில் இந்த ரெட் கலர் ஆக்சென்ட் நல்லா இருக்குது. இதோடைய விலை 1999, 2000 ரூபா. கொஞ்சம் காசு கூட இருந்தாலும் இந்த டிவைஸை பொறுத்த வரைக்கும் இது ஒர்த்து அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இன்னொரு கேஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் கேஸ் தான். ஆனால் உடன் கிரெயின் மேக்னெட்டிக் கேஸ் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. லுக் அண்ட் ஃபீல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன் உங்களுக்கு கொடுக்குது. ஒரு நேச்சுரல் வுட்டோடைய ஃபினிஷிங்கில் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு கார்னர் ப்ரொடெக்ஷன்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கார்னர் ப்ரொடெக்ஷன் எல்லாமே இருக்குது. But top and bottom plus இந்த சைடு கீஸோடைய ப்ரொடெக்ஷன் இது எதுவுமே இல்லாததுனால எனக்கு இந்த ரெண்டு கேஸை கம்பேர் பண்ணி பார்க்குறப்போ I feel அந்த அராமிட் ஃபைபர் கேஸ் வந்து அந்த உடன் கேஸை விட எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் அப்படின்னு. பட் லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள், அதை பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு உடன் நேச்சுரல் டிசைன் அப்படின்னாலே ஒரு நல்லா தான் இருக்கும். ஸோ டிசைனை பொறுத்த வரைக்கும் இது நல்லா இருக்குது. 200 ரூபா கம்மி, 1799, 1800 ரூபா. இந்த இரண்டு கேஸுமே பார்த்தீங்கன்னா மேக்னெட்டிக் கேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மேக்னெட்டிக் கேஸ்ன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய இந்த மூணாவது ஆக்சசரி இது வந்து OnePlus wireless AIRVOOC charger. இதோடைய விலை 4500 ரூபாயோ 5000 ரூபா அது கிட்ட இருக்குது. இன்னைக்கு கரெக்டான விலை நீங்கள் லிங்க் இருக்குது கீழே டிஸ்கிரிப்ஷனில் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நீங்கள் ஐஃபோன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த பின்னாடி ஒட்டினா மேக்னெட்டிக் மெக்கானிசமில் ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு மேக்னெட்டிக் மெக்கானிசமில் ஒட்டக்கூடிய ஒரு வயர்லெஸ் சார்ஜர். ஸோ இன்றைக்கி லேட்டஸ்ட் ட்ரெண்டில் இந்த மேக்னெட்டிக் செக்ஷன்லாம் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதனால இவங்க இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு ஐஃபோனுக்கு ஒரு காம்படிட்டராக அவங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா உங்ககிட்ட ஐஃபோன் இருந்துச்சுனாலும் இதை நீங்கள் கனெக்ட் பண்ணி இப்படி மேக்னெட்டிக் மெக்கானிசம் மூலமாக ஐஃபோனையும் நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். ஆனால் OnePlus மட்டும்தான் 50 வாட் ஸ்பீடில் இது சார்ஜ் பண்ணும். ஐஃபோனை பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண ஒரு 15 வாட் ஸ்பீட்லையோ 10 வாட் ஸ்பீட்லையோ ஐஃபோனுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து இது சார்ஜ் பண்ணும். இதோடைய டிசைன் இங்கே பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபேன், குட்டியாக ஒரு ஃபேன், இந்த கம்ப்யூட்டர் எல்லாம் டெஸ்க்டாப்லாம் CPU fan இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபேன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபேன், இந்த ஃபேன் ஸ்டாப் ஆயிரும். இந்த லைட்டும் ஆஃப் ஆனதுக்கப்புறமா இந்த ஃபேன் ஸ்டாப் ஆயிரும். உங்களுக்கு ஃபேன் உங்களுக்கு தெரியலாம். பட் இதை அட்டாச் பண்ண உடனே டக்குன்னு இது ஃபேன் ஓட ஆரம்பிச்சிடும். இது எதுக்கு அப்படின்னா எக்ஸ்ட்ரா கூலிங் கொடுக்குது. யூஸ்வலாக வயர்லெஸ் சார்ஜிங்னாலே ரொம்ப நேரம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா டிவைஸ் கொஞ்சம் ஹீட் ஆகும். ஹீட் ஆகிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. என்ன லாங் ரன்ல பேட்டரியோட லைஃப் பாதிக்கும். ஸோ அதுக்காக இங்கே ஒரு ஃபேன் மெக்கானிசம் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். இது இந்த சைடில் நீங்கள் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணாலும் இந்த ரெட் கலர் டாட் இருக்கிறதுனால தரையில் ஃப்ளாட்டாக இருக்காது, ஒரு மாதிரி ஆடிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால காத்தோடைய அந்த ஃப்ளோ, ஏர் ஃப்ளோ அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கொடுத்துருக்காங்க. ரொம்ப கையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா காற்றெல்லாம் அடிக்கிற மாதிரி தெரியாது, பட் சின்ன ஒரு ஃப்ளோ, அவ்வளோதான். இது வந்து மேக்னெட் இல்லாமதையும் ஒர்க் ஆகும். இப்போ மேக்னெட் இல்லாத நேரத்தில் இப்போ இந்த ஃபோனை இப்படி குப்புற வச்சு இது மேலே இதை வச்சோம்னா இது பாட்டு சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ மேக்னெட்டிக் தான் அவசியம் இருக்காங்க கிடையாது. எந்த ஒரு டிவைஸ் ஒரு மேக்னெட்டிக் சார்ஜிங், அதாவது இந்த மேக்னெட்டிக் சக்ஷன் இல்லாமல் வயர்லெஸ் சார்ஜிங் மட்டும் சப்போர்ட் இருந்தாலுமே இதை வச்சு நீங்கள் சார்ஜிங் பண்ணிக்கலாம். பட் ஒரு சின்ன சின்ன டிவைஸ், ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பர்டிகுலர் OnePlusனுடைய பட்ஸ், இதில் வந்து வயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னா எங்கே வைக்கணும் எதை வைக்கணும்னு தெரியாது. இது வந்து சார்ஜும் ஆகலை. நிறைய இடத்துல நானும் தேடி தேடி பார்த்துட்டேன், சார்ஜிங் சப்போர்ட் கிடையாது. ஸோ ஒரு ஃபோனுக்கு மட்டும்தான், அதுவும் வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் இருக்கக்கூடிய ஃபோனுக்கு மட்டும்தான் ஒர்க் ஆகுது. மேக்னெட்டிக் சார்ஜிங் சப்போர்ட் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக ஒர்க் ஆகுது. இதுக்கு இதை விட பெட்டரான ப்ராடக்ட் அவங்க போன வருஷம் லான்ச் பண்ண OnePlusனுடைய AIRVOOC 50 watt charger வந்து எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பர்டிகுலர் சார்ஜரில் எப்படியோ இந்த மாதிரி வச்சு இது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு சொல்யூஷன் ஒர்க் ஆகுது. பட் இந்த இடத்துல நம்ம வச்சோம் அப்படின்னா இது சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிருது. உங்களுக்கு இருக்கோ யூஸ் பண்ண முடியுதோ இல்லையோ இந்த பர்டிகுலர் டிவைஸுக்கு சப்போர்ட் பண்ணுது. இதுக்கு மேக்னெட்டிக் கேஸ் தான் நீங்கள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ரெகுலரான ஒரு ஃபோனை எந்த ஒரு வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட்டட் ஒரு ஃபோனாக இருந்தாலும் இப்படி வச்சுட்டீங்க அப்படின்னா இது சார்ஜ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பழைய மாடல் OnePlus 12 இதுலேயும் வயர்லெஸ் சார்ஜிங்கான சப்போர்ட் இருக்குது. 50 வாட் ஸ்பீடில் உங்களுக்கு சார்ஜ் பண்ணும். ஐஃபோனாக இருந்துச்சு அப்படின்னா 10 வாட்டோ 15 வாட்டோ உங்கள் ஐஃபோன் மாடலை பொறுத்து இது சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒரு OnePlus charger, OnePlus wireless charger 50 watt ஸ்பீடில் உங்ககிட்ட OnePlus phone இருந்துச்சு, வயர்லெஸ் சார்ஜர் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த சார்ஜரை விட, இந்த பர்டிகுலர் சார்ஜரை விட இது வாங்குறது பெட்டர். ஏன்னா இது வாங்குனீங்க அப்படின்னா இந்த விலையோட முடிஞ்சிடும், 4000 ரூபாயோட முடிஞ்சிடும். பட் இந்த சார்ஜரை நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அதுக்கு சப்போர்ட்டட் கேஸ் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும், மேக்னெட்டிக் கேஸ் வாங்கணும். பட் எப்படியும் என்கிட்ட OnePlus 13 இருக்குது, நான் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு கேஸ், எப்படியும் மேக்னெட்டிக் கேஸ் நான் வாங்க தான் போகிறேன். எனக்கு காரெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு காம்பேக்டான ஒரு வயர்லெஸ் சார்ஜர் வேணும் அப்படின்னு, எங்கள் ட்ராவல் எல்லாம் போகிறப்ப எனக்கு காம்பேக்டாக யூஸ் பண்ணுறதுக்கு வயர்லெஸ் சார்ஜர் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த OnePlus VOOC wireless charger பார்க்குறதுக்கு ஒரு ஹாக்கி ஐஸ் ஹாக்கி விளையாடுற அந்த ஸ்ட்ரைக்கர் மாதிரி தான் இருக்குது. பட் இதை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாமே நம்ம 4 ப்ராடக்ட்டுமே வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய OnePlus 13 விரிவான ரிவ்யூ நம்ம சேனலில் இருக்குது, அதையும் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இந்த பதிவு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட வைக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.